வணக்கம், என் பேர் Dr. Suchitra. கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க ரைட் சைடில் நெக் பெயின் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது வலது புறமாக கழுத்து வலி இருக்குது, என்ன பண்ணலான்னு. நான் வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்கலாம்னு தான் சொல்ல முடியும். நீங்கள் டாக்டர் தான் போய் பார்க்கணும். ஆனால் இப்போ வந்து ஒரு ஸ்ப்ரெயின் ஆகிடுச்சு, சரியாக தூங்கலை, ஏதோ வேறு மாதிரி தூங்கினேன், அதனால கழுத்து வலிக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் தைலம்லாம் தடவி பார்க்கலாம். அப்புறம் வந்து சூடு சூடு தண்ணியில் ஒத்தடம் கொடுத்து பார்க்கலாம். இதெல்லாம் பண்ணி பார்க்கலாம். மாத்திரை மருந்துகள் உங்கள் டாக்டரை பார்த்து தான் நீங்கள் போடணும். அதை தவிர வந்து கழுத்தில் வந்து நிறைய பேருக்கு தேய்வு இருக்குது. முன்னெல்லாம் வந்து நாற்பதுக்கு மேலே தான் இருக்கும், இன்னும் வயசானவங்களுக்கு தான் இருக்கும். இப்போ வந்து கம்ப்யூட்டர்ஸ் அதெல்லாம் நிறையா யூஸ் பண்ண ஆரம்பித்ததுனால சீக்கிரமே நிறைய பேருக்கு தேய்வு வருது. அந்த கழுத்தில் எலும்பு தேஞ்சிட்டா கழுத்து வழியாக தான் நரம்புகள் வரும் கைக்கு எல்லாம். அது வந்து இரிட்டேட் ஆனால் நரம்பு வலி வரலாம். அதுக்கு விட்டமின் பி டுவெல் இன்ஜெக்ஷன் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன்ல, அது போட்டு பார்க்கலாம் நீங்கள். அதை தவிர டாக்டர்கிட்ட பார்க்கணும் நீங்கள். வணக்கம்.